ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக 26.02.2024 திங்கட்கிழமை அன்று மதியம் 12 மணி அளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனையின் முன்பாக ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு குருநாதரின் ஆசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு பாபு சீனிவாசன், மளிகை ஸ்டோர், மோகனூர் ரோடு. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன், அலைபேசி எண் 9262009262. நன்றி, வணக்கம்.